பூஞ்சோலைன்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆற்றங்கரையோரமாக ஒரு முனிவர் குடில் அமைச்சு தன்னுடைய மாணவர்களோட தங்கியிருந்தார். ஒரு நாள் அந்த முனிவர் ஆற்றங்கரையோரமாக இருக்கிற ஒரு மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போது திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. முனிவர் கண் விழிச்சு பார்த்தப்போ தேள் ஒன்று அந்த ஆற்று தண்ணியில் விழுந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. உடனே அதை காப்பாற்றுறதுக்காக வேகமாக அங்கிருந்து எழுந்தார். அதை பார்த்த அவருடைய மாணவர்கள், குருவே, அந்த தேள்கிட்ட போகாதீங்க, அது ரொம்ப கடுமையான விஷமுள்ள தேள், உங்களை கடிச்சிடும் அப்படின்னு சத்தம் போட்டாங்க. ஆனால் அவர் அதை காதுலயே வாங்கிக்காம அந்த தேளை கையால் எடுத்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணினார். அந்த தேள் அவரை கையில் ரொம்ப கடுமையாக கொட்டிட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே விழுந்துடுச்சு. அந்த முனிவர் திரும்ப திரும்ப தேளை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த தேளும் அவரை திரும்ப திரும்ப கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியாக ஒரு வழியாக அந்த தேளை எடுத்து கரையில் விட்டு அதோட உயிரை காப்பாற்றிட்டாரு. அதுக்கப்புறம் மாணவர்கள்கிட்ட சொல்லி விஷமுறிவுக்கான பச்சிலையை எடுத்துகிட்டு வந்து தேள் கடித்த இடத்துல வச்சு தன்னோட உடம்புல விஷம் ஏறாமல் பார்த்துக்கிட்டாரு. இதை பார்த்துட்டு இருந்த மாணவர்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆச்சரியத்தோட குருவுக்கிட்ட கேட்டாங்க, குருவே, அது கொடிய விஷமுள்ள தேள் நம்மளை கடிக்கும்னு தெரிஞ்சும் இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்காக அதோட உயிரை காப்பாத்துனீங்க? முனிவர் மாணவர்களை பார்த்து சொன்னார், குழந்தைகளே, இறைவனுடைய ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு சுபாவம் இருக்கும். தேளுடைய குணம் கொட்டுறது. அதுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பிரித்து பார்க்க தெரியாது. எதிரிக்கிட்டிருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு தற்காப்புக்காக தான் அது மற்றவங்கள கடிக்குது. அதுக்காகத்தான் கடவுள் அதை விஷத்தோட படைச்சிருக்காரு. ஆனால் மனிதர்களுக்கு 6 அறிவை கொடுத்துருக்காரு. மனிதர்களுடைய சுபாவம் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறது. நமக்கு விஷம் எது மருந்து எது அப்படின்னு பிரித்து பார்க்குற அறிவையும் கொடுத்துருக்காரு. இப்போ பாருங்க, உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த தேளையும் காப்பாற்றிட்டோம், என்னோட உயிருக்கும் ஆபத்து இல்லாமல் பார்த்துக்கிட்டோம், நமக்கு சாகப்போகிற ஒரு உயிரை காப்பாற்றிட்டோமே அப்படிங்கிற ஒரு நிம்மதியும் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். சரி, இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியிலிருந்து என்னுடைய மாணவர்களாகிய நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு குரு மாணவர்களை பார்த்து கேட்டார். அதுக்கு மாணவர்கள், குருவே, யாராவது கஷ்டப்படும் போது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காம உடனே போய் நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும், அதுதான் மனிதர்களுடைய குணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் குருவே அப்படின்னு மாணவர்கள் குரு கிட்ட சொன்னாங்க. அதை கேட்ட குரு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதுக்கப்புறம் குரு ஒரு உயிரை காப்பாற்றுற வாய்ப்பை தனக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு மன நிம்மதியோடையும் மகிழ்ச்சியோடவும் மாணவர்களை கூட்டிக்கிட்டு குடிலுக்கு போனார்.